ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vino. ஒரு புதுசாக ஒரு கடை ஒன்று ஓப்பன் பண்ணிருக்காங்க பாருங்கள். இதுகளுக்கு வந்து சைக்கிள், பைசைக்கிள் மாதிரி வீல்ஸ் எல்லாம் வச்சுருக்குறாங்க பாருங்கள். இதெல்லாம் இந்த இதுகள் வந்து சிப்ஸுகள், அப்படியா கைண்டப்பான சாப்பாடுகள், ஸ்நாக்ஸ் மாதிரி குக்கிகள் எல்லாம் பாருங்கள். எப்படி மலை போல இருக்குது பார்க்குறதுக்கு. முதல்ல இந்த கடை இருந்தது, பிறகு வந்து க்ளோஸ் பண்ணி ரிப்பேர் பண்ணிவிட்டு இப்போ புது ஓனராக இருக்கிறாங்க பாருங்கள். இவ்வளோ மலை போல் குமிச்சிருக்கு. என்ன ப்ரைஸ்ன்னு அப்போ ஒன்று 98 சென்ட்ஸ் பாருங்கள். சோயா சிப்ஸா பாருங்கள். சோயா சிப்ஸ் எப்படி இருக்குண்டு. பேக்கரி ஐட்டம் எல்லாம், வெஜிடேரியன் ஐட்டம் எல்லாம் இருக்குது படத்தில் வந்து எல்லாம் காட்டுறோம் வந்து பாருங்கள். கொஞ்சம் வெஜிடேரியன் ஐட்டம் பாருங்கள். முதல் சரியான எக்ஸ்பென்சிவாக இருக்குது, இப்போ கொஞ்சம் சீப்பாக இருக்குது. டொமேட்டோலாம் 98 சென்ட்ஸ் பாருங்கள். வெஜிடேரியன் எல்லாம் பாருங்கள். வெஜிடபிள் எல்லாம் என்னடா லெட்டஸ் மற்ற கடையில் விலை. இதெல்லாம் 98 சென்ட்ஸ். ஸோ சீப், ஸோ சீப்பாக இருக்குது. என்ன வந்து ஒன்றை வாங்குவோம். இதில் உண்டு லெட்டஸை வாங்குவோம், டொமேட்டோவும் வாங்குவோம். டொமேட்டோவும் 98 சென்ட்ஸ் பாருங்க. இவ்வளோ வாங்கிட்டு வேறு என்ன ஜாமான் சீப்பாக இருக்குது பார்ப்போம். வந்து பழங்களெல்லாம் போட்டு கிடக்குங்க. பழங்களெல்லாம் என்ன பழம் போட்டுருக்குன்னு பார்ப்போம். எல்லா பழங்களும் வெட்டி போட்டிருக்கு வந்து. பைனாப்பிள் போட்டிருக்கு, எல்லாம் கிரேப்ஸ் போட்டிருக்கு, ப்ளூபெர்ரி வேறு எல்லாம் போட்டிருக்கு வந்து. மாம்பழங்கள் எல்லாம் போட்டிருக்கு. சீப்பாக கிடக்கு வந்து. பார்ப்போம் வெங்காயத்துக்கு விலை என்னது. இந்த வெங்காயம் வந்து பாருங்க வந்து இது 3.98, 99, almost $4. இது நமக்கு சரி வராது. பாருங்க மரக்கறி முதல் கூட மரக்கறிகள் போட்டு இது பாருங்க. மரக்கறி செக்ஷன் எல்லா மரக்கறிகளும் இதில் இருக்கு வந்து. அஸ்பரிகர் இருக்குது, கோவா இருக்குது, லெட்டஸ், ருமேனியன் லெட்டஸ், லீக்ஸுகள் எல்லாமே இருக்குது இந்த இடத்துல.
இது வந்து மல்லி இலை, மல்லி. இது மல்லி இலை வந்து இது வெந்தய இலை நினைக்கிறேன். வெந்தயம், இது பெப்பர்மெண்ட். இது வந்து என்னென்னு சொன்னால் கீரை, முள்ளங்கி, இதெல்லாம் ஹேர்பல்ஸ், இதெல்லாம் ஹேர்பல் செக்ஷன். ஓகே, இது பழங்கள் வந்து எல்லா ஃப்ரூட்ஸும் இருக்குது பாருங்க. செரி, கிரேப்ஸ், ஆல் the fruits எல்லாம் இருக்குது. இது ஓனியன், துபாய் பூசணிக்காய், வெள்ளை வெங்காயம், பிங்க் வெங்காயம், potatoes, red potato, white potato, dark potato, இதெல்லாம் பொட்டேட்டோஸ் பேக்ஸ். இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் பொட்டேட்டோஸ் பேக், ஃபுல்லாக பொட்டேட்டோஸ் பேக். இங்கே பைனாப்பிள், இதெல்லாம் பைனாப்பிள். பைனாப்பிள் என்ன ப்ரைஸோ தெரியாது. மெலோனுகள், வாட்டர் மெலோன், மற்ற மெலோன், ஹனி மெலோன், பப்பா. இது வந்து கீவிஸ், மேங்கோ கீவிஸ், இது மேங்கோஸ், பனானா, கோகனட். இல்லை, கோகனட் என்ன விலைண்டு போட இல்லை, வாங்கலாம். கிலுங்க இல்லை, வெறும் இதாக இருக்கு. கிளுக்கிறேன் கிளுக்கிற உண்டையும் காணல, வெறும் இதாக கிடக்கு வந்து. இதெல்லாம் லைம், லெமன், இது ஆரஞ்சு, இது பியர்ஸ், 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 piers. இது வந்து பாருங்க, அப்ரிகோட். இதெல்லாம் ப்ளூம்ஸ், ப்ரூன்ஸ், ஒரேஞ்ச். இதுவும் ஒரேஞ்ச் 288 ஈச்சா. இது கொஞ்சம் பரவாயில்லை, 288. இது லெமன் 3 $1. இது பரவாயில்ல, 3 $1. இதில் ஆப்பிள்கள் எல்லாம், ஆப்பிள். பாருங்க, இதெல்லாம் ஜூஸு.
எல்லா ஜூஸுகளும் அரிசிகள் மாக்கள் நியூடெலா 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 சாக்லேட் போல கிடக்கு. அவளும் கேட்டு இதெல்லாம் பாருங்க, கடலை அவல்களை எல்லாம் பாருங்க. இந்த குக்கீஸ் எல்லாம் நல்ல டேஸ்டாக இருக்கும். இதெல்லாம் பாருங்க, மலை போல் குமிச்சு வச்சிருக்கு. நல்ல சீப்பாக இருக்குது. இது என்ன விலை? 4 ரூபா. பரவாயில்ல. இதெல்லாம் என்ன லோட்டஸ் வந்து இதெல்லாம் லோட்டஸ். இந்த ஃப்ரூட் சலாட்டுக்கு போடுற இந்த லோட்டஸ் 4 2 ரூபா. ஃப்ரூட் சலாட்டுக்கு கரைக்கு போடுறதுல ஒரு திக்காக இருக்கும். இது வந்து ஒரு நல்ல இது வந்து லோட்டஸ். நவ் இப்போ தான் இந்த ப்ரைஸாக இருக்காவ. ஸ்பேஸாக இருக்கு. $6லேருந்து $5க்கு வந்துருக்கு. இதெல்லாம் ஸ்பகெட்டி இறைச்சி செக்ஷன், மீட் செக்ஷன். இதெல்லாம் சர்க்கரைகள். சர்க்கரைகள் சரியான சீப்பாக கிடக்கு. என்ன மிளகாத்தூளை பாரு. பஞ்சாப் சென்டர் இது 288. எனக்கு என்ன தெரியும் ஏன் இவ்வளவு சீப்பாக இருக்குது அந்த 288. பஞ்சாப் இது வந்து இது தூளுன்னு சொன்னால் ஒரு வேர்த்தாக இருக்குமே செய்கிறதுக்கு. பஞ்சாப் சக்கரை வந்து பஞ்சாபில். நான் இது வாங்கவே வரையில்லை. சும்மா தேவையில்லாமல் தேவையில்லாத இதில் வாங்கி கொண்டிருக்கிறேன். சும்மா பார்க்க வந்து கடைசியாக எல்லாத்தையும் அள்ளி கொண்டிருக்கிறேன். Suji Ruska 288 Suji sir.
சீப்பான ஒன்றும் காண. இது வந்து இது சீனி சுகர் செக்ஷன். இதுகள் எவ்வளோ விலையாக கிடக்குது. என்னன்னு தெரியல எனக்கு. இறைச்சிகள் எல்லாம். வெண்டிக்காயல் இந்த வாங்கலாம். வெண்டிக்காய்களை காண. கீரை வகைகள், தேங்காய் பூ விற்கிறாங்க. என்ன விலை தெரியல. இந்த சாமான்களை வாங்கியாச்சு. சும்மா பார்க்க வந்தேன் நான். தெரியாத பொம்பளை கடைக்கு வந்தால் சரி, எல்லாத்தையும் அள்ளி கட்டி கொண்டு போகிறதா. ஒரு சாமான் சும்மா பார்க்க வந்தேன் நான் வந்து. பாருங்க, இதில் பேர்கர்ஸ். பேர்கர்ஸ். இதில் ரெட் சில்லி, இதில் ரெண்டு இருக்குது. என்னென்னா பிரியாணி பவுடரும் ரெட் சில்லி பவுடரும் ரெண்டும் சேர்ந்த மாதிரி இருக்குது பாரு. Biryani powder, red chilli powder, 2 in 1. இது பயறு, ஜிஞ்சர் பேஸ்ட். இது எல்லாம் ஜிஞ்சர் பேஸ்ட்டும் இருக்குது, கார்லிக் பேஸ்ட், இது ஜிஞ்சர் பேஸ்ட், ரெண்டு பேஸ்ட்டுகளும் இருக்குது இதுக்குள்ளே. இதெல்லாம் பயறு. இதெல்லாம் க்ரோசரி ஐட்டங்கள், புடிங் ஐட்டங்கள். ஜெலட்டின் இருக்கா இல்லையா? ஜெலட்டின்றதை வாங்கலாம் பார்ப்போம். இதில் என்ன வந்து லெமன் ஜெலியா, ஜெலி புடிங்க.
இதெல்லாம் பேக்கிங் பவுடர், வித்தியாசமான பேக்கிங் பவுடர். இது நட்டம் வந்து $5க்கு நட்டம் வந்து பெருசு வாங்கியதெல்லாம். இது சோடியம் பிகார்பனேட், அது இதுவும் நட்டம்தான். 69% போட்டிருக்கு. இதுகள் வந்து சகரின். இது என்ன என்ன எனக்கு தெரியாது இந்த சகர். அங்கே பாருங்க, அரிசிகள் எல்லாம் என்ன மாதிரி நல்ல பெரிய கடையாக இருக்குது. எண்ணெய் செக்ஷன், ஆயில் செக்ஷன் பாருங்க. நீங்களும் வந்து பாருங்க. இது பிக்கரிங்கில் இருக்கு. மோமிட் உண்டுது. இதே நேமோட இருந்தது முதலும். இப்போ அதே என்ன கொஞ்சம் ரினியூ பண்ணிக்கிட்டுறாங்க. ரினியூவேஷன் செய்து சாமான்கள் கொஞ்சம் இந்த பொருட்களுக்கெல்லாம் கொஞ்சம் குறைய கொஞ்சம் விலை கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணி வச்சிருக்கிறேன் வந்து பாருங்க. என்னென்ன உங்களுக்கு தேவையான ஹாட் லைம் பிக்கிள், இப்படி உங்களுக்கு தேவையான பிக்கிள் எல்லாமே வாங்கலாம். இங்கே பாருங்க, பிக்கிள் செக்ஷன் பாருங்க. இந்த செக்ஷன்கள் எல்லாம் நூடுல்ஸ், பாஸ்டா செக்ஷன். மயோ செக்ஷன். என்ன குக்கியை வாங்கலாம்னு பார்க்குறேன். குக்கியை ஒரு வித்தியாசமான குக்கியாக இருக்கு. என்ன ப்ரைஸ் இதில் வாங்கி கொண்டு போ. இந்த குக்கி பாப்பா என்ன ப்ரைஸ்? 5 ரூபாயா? இதை வாங்கி கொண்டு போவோம். பிள்ளைகள் சண்டே ஸ்கூல் பிள்ளைகள் சாப்பிடுவாங்க. எனக்கு அதை கொண்டு போவோம். நியூட்டெல்லா ஒன்று இருக்குது. யாரோக்கு விருப்பமாக இருக்கும். இப்போ நியூட்டெல்லா கேட்டால் வந்து வாங்குவோம். இது நல்ல வித்தியாசமான வித்தியாசமான இதுகள் எல்லாம் இருக்குது பாருங்க. கிண்டக்கு பாருங்க, ஆயில் செக்ஷனை பாருங்க. என்ன மாதிரி ஒரு லைன் முழுக்க ஆயில், வித்தியாசம் வித்தியாசமான ஆயிலும் நெய்களும் போட்டுருக்காங்க. நெய்யை பாருங்க. டால்டா, இந்த டால்டாண்டு ஒரு நெய் தான், ஒரு வித்தியாசமான. இங்கே பாருங்க, இந்த நெய் $11. இந்த நெய் வந்து பார்ப்போமே, பியோகியாம் இது $11. பாருங்க, கோகனட், ஆர்கானிக்காக கோகனட் $11 பாருங்க.
ஆயில் கிரேப் ஆயிலா பாருங்க, கிரேப் ஆயிலா, கிரேப் ஆயில் பாருங்க. என்ன விதம் விதமான இதெல்லாம், விதம் விதமான ஆயில்கள் எல்லாம் பாருங்க. வந்து கனோலா ஆயில், அந்த ஆயில், இந்த ஆயில். அங்கே ஃப்ரீசருக்குள்ளே இவ்வளவு சாமான்கள் எல்லாம் பாருங்க. இவ்வளோ அழகான சாமான்கள் எல்லாம் எவ்வளோ ஃப்ரோசன் பண்ணு பார்ப்போம். இது பாருங்க வந்து இதுகளெல்லாம் பிட்சாக்கள், பேர்கர்ஸுகள் எல்லாமே இருக்குது. ஆனால் ஆட்கள் குறை இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் முன்னுக்கெல்லாம் அப்படி இருக்குண்டு. நான் இப்போ அப்புறம் நான் வாங்கின சாமான் ஒரு சாமான் வாங்க பொருட் வாங்க வந்து இவ்வளவும் வாங்கிட்டேன். Okay friends, ice cream section இருக்குது. கஸ்டமர் சர்வீஸ். கடையில் பேர் Memon. Only one cash bakery, one cash bakery. You think how many cash இருக்குது? ஆனால் only one cash வேலை செய்து கொண்டிருக்கு பாருங்க வந்து. இந்த பெரிய கடையை வச்சுட்டு ஒரு ஒன்று தான் வேலை செய்து கொண்டிருக்கு பாருங்க. பாஸ்மதி ரைஸுகள் எல்லாம் இருக்குது, சிப்ஸுகள் எல்லாம் இருக்குது. ரைஸுகள் பாஸ்மதி, எல்லா வகையான அரிசிகளும் ஒரு பக்கம், எல்லா விதமான அரிசிகளும் ஒரு பக்கம் இருக்குது. இது ஸ்லோவாக போகுது. கேஸ் ஒரு கேஸ் தான் வேலை வெரி ஸ்லோவாக இருக்குது. அது வந்து ஆட்களை பாருங்கள், அவ்வளோ பேர் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. முதல் வந்து அவங்களோட ஆட்கள் மாத்திரம் தான் வேலை செய்யணும். இப்போ எல்லா சாதி ஆட்களையும் எடுத்துருக்குறாங்க. அது கேஸ் ஓப்பன். இது அரிசி செக்ஷன் பாருங்கள், இவ்வளோ ரைஸ் செக்ஷன் பாருங்கள். இந்த பெரிய முழுக்க அரிசி.
You want, you can go, no problem. Go. If you want, you can go ahead.
Sure?
Yeah.
Okay, thank you.
Cookie எல்லாம் பாருங்க, குக்கி. இந்த குக்கி எல்லாம். 50 கேஷ் இருக்கு பாருங்க, எத்தனை கேஷ் இருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வாங்கின பொருட்கள் எல்லாம் வைக்க போகிறேன். இதுதான் வந்து இது சக்கர், பஞ்சாபி சக்கர். இது வந்து லோட்டஸ். லோட்டஸ் வந்து இந்த ஃப்ரூட் சலாட்டுக்கு போகிற லோட்டஸ். இது நியூடெல்லா. இது வந்து ஆப்கானிஸ்தான் பிரெட். இது டொமேட்டோ, லைமு, இது செரி, இது வந்து லேடஸ். ஓகே, நான் வாங்கிய பொருள் சரி. நான் இனி கேஷுக்கு போகிறேன். எல்லாம் லைனில் வச்சிருக்கிறேன் பாருங்க. Okay friends, bye bye, see you then. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ போன கடை இதுதான் வந்து பாருங்க. மோமிட் பாருங்க, இதுதான் இந்த கடை. மோமிட், மோமிட், மோம, மோம super market, always good டீலா. இதுதான் கடை. இங்க பாருங்க, இந்த ஏரியா என்ன மாதிரி வந்து மோஸ் இருக்குது, உடுப்பு, ஷர்ட் அது எல்லாம் வாங்குறான். இது இதுக்கு வந்து மற்ற கடை என்னண்டா எல்சிபியோ இதுக்கு டொமி ஹெல்பிங் இருக்குது. இப்படி வந்து இந்த ஏரியா முழுக்க நல்ல கடைகள் இருக்கு. இந்தியாவில் வழக்கம் அந்த கார் பார்க்கிங் ஃபுல்லாக இருக்கிறது. பாருங்க எப்படி இருக்குண்டு. ஆட்கள் குறையத்தான் இருக்கு. இந்த டைம் இப்படியான டைமோ தெரியாது. ஆனால் எங்கட காரை காண இல்லை. சுத்த வேணும். இந்த கார் அங்கே கிடக்கு. எங்களோட ப்ரோடியை பாருங்க. எங்களோட ப்ரோடியா பிளான் அந்த இருக்கிறாரு. பிளான், பிளானை காட்டு. பிளான் போய் காருக்குள்ளே இருக்கிறாரு பாருங்க. பிளானை வெளியில கொண்டு. பிளான் பாய், பிளான் பாருங்க எப்படி இருக்கிறாரு.
நான் போய் பின்னுக்கு இதுக்குள்ள என்னுடைய சாமான்கள் எல்லாம் வைக்க போகிறேன். அங்கே டெஸ்லா காருக்கு இது அடிக்கிற எல்லாம் இருக்குது, எலக்ட்ரிக் அடிக்கிற இதுகள் இருக்குது. இந்த இருக்கிறார் பிளான் மாதிரி, பிளான் பாய், பிளான் உங்களோட பிளான் பாய் இந்த இருக்கிறார். இப்போ காருக்குள்ளே இருக்கிறார் பாருங்க. பிளான் பிளான் இருக்கிறார். ஓப்பன் the யா பாருங்க, திறப்பட்டுட்டு நான் எங்களோட பொருட்கள் எல்லாம் வைக்க போகிறேன். வாங்கின பொருட்கள் எல்லாம் பாருங்கோ, எல்லாம் இதுக்குள்ளே போட போகிறேன். வாங்கின பொருட்கள் எல்லாம் இங்கே போட போகிறேன். இது இதை கொண்டு நான் போகிற வீட்டுக்கு கொண்டு போகிறேன். அவங்களுக்கு விருப்பம் என்று சொல்ல சின்னாக்களும் இருக்கிறாங்க. இந்த மகளுக்கு இது சாக்லேட் வாங்கினேன் நான், அதையும் தூக்கி கொண்டு முன்னுக்கு கொண்டு போவோம். பாருங்க. அந்த பேக்கோட இந்த சாக்லேட்டையும் எடுத்து உள்ளுக்கு வைப்போம். இந்த சாக்லேட் நியூட்டெல்லாவும் நியூட்டெல்லாவையும் உள்ளுக்கு வைப்போம். வச்சுட்டு முன்னுக்கு முன் சீட்டில் கொண்டு போவோம். இந்த ஏரியாவை பாருங்க. பிக்கரிங் அருண், எந்த இடம் வந்து லொக்கேஷன்? இதுதான் கடை. லொக்கேஷன் என்ன இது வந்து?
Kingston and Brock.
Kingston and ப்ராக்கில் இந்த கடை இருக்குது பாருங்க. அங்கே டொலர் ஸ்டோர் எல்லாம் அங்கால பக்கம் இருக்குது. டொலர் ஸ்டோர் எல்லாம் இருக்குது அது உள்ளுக்குள்ள. Plan boy. Okay friends, thank you for வாட்சிங் everyone. Okay, may God bless you. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கோ. பாய் பாய். நீ வண்டியில் கொண்டு அந்த பிளேஸில் போடணுமே. நான் அதுதான் பெரிய வேலைகள்லாம் எனக்கு.